நான் இந்த தேட்டர்லேயே போடக்கூடாதுன்னு சொன்னேன், இந்த தேட்டரில் போட்டாங்க. டைரக்டர் என்ன சொன்னான், அந்த ஆள் என்ன சொன்னார், அண்ணே விட்டா எப்படியாவது ஏட்டி முட்டியாக பாட்டிக்கிருப்பாரு, சீக்கிரம் முடிங்கன்னா சார். அப்படியே ஓரமாக வண்டியை நிப்பாட்டி அவன்கிட்ட ஒரு 200 ரூபா கொடுத்து, இந்த விஷயத்தை எங்கேயாவது வெளியே சொன்னேன்னு வச்சுக்க கொளுத்தி போடுவேன், ஓடி போயிடுவேன். இப்போ அவன் டச்சப்பா வர்றான், எனக்கு பேக் தூக்குறான். அவனை அப்படியே பார்ப்பேன், மோரட்டோட மோரக்கட்டை. அவன் என்கிட்ட சங்கீத சாதி இல்லை. அப்புறம் அவனுக்கு நான் வேலை தரல, அவன் ரிங்டோனை வச்சிருக்கான். எங்கடா இருக்க சங்கீத ஜாதி டேய். அசிங்கப்பட்டா தானங்க வாழ்க்கை, நம்ம படாத அசிங்கமா. நீ என்ன என்ன அசிங்கப்படுத்துறது, நம்ம நிறைய அசிங்கப்பட்டாச்சு அப்படிதான் சொல்லணும். அன்பு கடையில் ஹோட்டல் வச்சுருப்பாப்புல. நைட்டு போய் நைட்டு 11 மணிக்கு ஒரு 1 மணிக்கு புரோட்டா வாங்குறது, அது வாங்குறது, இது வாங்குறது, காசு வாங்க மாட்டாப்புல. வாங்க நீங்கள் டயட் பண்ணுங்கள், நீங்கள் பண்ணுங்க, டயட் பண்ணுங்கள், டயட் பண்ணுங்கள், எனக்கு அதே சந்தோஷம். நீங்கள் நாளைக்கு வந்து சாப்பிடுங்க. அந்த 3 பேரை கூட்டுவாங்க, அப்புறம் சாப்பிடுங்கன்னு சொல்லி எனக்காகவே உட்காந்துருப்பார். உன்னோட நல்ல எண்ணம் உன்னை வாழ வைக்குங்க. சரி. ஜாதி முல்லை காணவில்லை, கண்கள் வந்தும் பாவையின்றி பார்வையில்லை, ராகங்கள் இன்றி சங்கீதமில்லை, சாவொன்றுதானா நம் காதல் இல்லை, என்னாதமே வா. போதும் நினைக்கிறேன். அதே இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். ஒரு நம்ம வேறு லாங்குவேஜ் நல்லா பெங்களூரில் இன்ஜினியரிங் நான் படித்தேன். நான் பெங்களூரில் இன்ஜினியரிங் 4 இயர்ஸ் நான் படித்தேன். நான் இன்ஜினியரிங்கு பெங்களூரில் தான் படித்தேன். நான் பன்னார்கட்டா ரோட்டில், நேஷ்னல் பார்க் ரோட்டில், நேஷ்னல் பார்க்கில் IIM institute of management பக்கத்தில் இஸ்லாமிக் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜின்னு ஒரு முஸ்லீம் காலேஜில் தான் நான் வந்து பெங்களூரில் சிவில் படித்தேன். உங்கள் பேர் என்னப்பா? ரிமோன். நீ பேசின 4 வருஷம் எனக்கு 4 வார்த்தை கூட கன்னடத்தில் தெரியாது. முந்த ஓஹிமே முன்னாடி போமே, ஏன்னா பஸ்ஸில் போகிறோம்ல. அது மாதிரி அதெல்லாம் கற்றுக்கிறதுக்கு எனக்கு கொடுப்புன்னு இல்லை, எனக்கு கொடுப்பில்லை தான் சொல்லணும் அது. ஓகே, அது ஆனால் இந்த பொண்ணு அவ்வளோ பேசுதே. ஓகே, வாங்கப்பா, நல்லா வாங்க, நல்லா நடிங்க, பெரிய புகழோட எல்லா விஷயத்துலையும் சந்தோஷமாக இருங்க. ப்ரொடியூசருக்கு, டைரக்டருக்கு, எல்லாருக்கும் எல்லாருக்கும் வாழ்த்துக்களை சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். ஒரே ஒரு முக்கியமான விஷயம் நோட் பண்ணிக்கணும். இந்த தயாரிப்பாளர் வந்து அடுத்து நம்மளை வச்சு நல்ல பெரிய படமாக பண்ண போகிறதா கேள்விப்பட்டேன். அதை அவர் மறந்துடக்கூடாது. நன்றி நன்றி நன்றி.
இது யாரு சொன்னதுன்னு கொஞ்சம் சொல்லிடுங்க, நல்லா இருக்கும்.